மாண்புமிகு விளங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் திருமதி விஜயதரணி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்ததாக நேற்று இரண்டு மணிக்கு மேல் ஊடகங்கள் ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்ததை நாடே அறிந்தது எல்லோரும் அறிந்த விஷயம் அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வ அவர்கள் இந்திய சட்டம் ஷெட்யூல் படி அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அக்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் பாரதிய ஜனதா கட்சியில் அவர் சேர்ந்துவிட்டார் அவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் இணைய வழியில் ஒரு தகவலை சட்டப்பேரவைத் தலைவருக்கும் சட்டப்பேரவையினுடைய முதன்மை செயலருக்கும் அனுப்பியிருக்கின்றார் அதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதர்மி அவர்களும் நம்முடைய சட்டமன்ற பேரவை விதி இருபத்தி ஒன்றின் எஃப் படிவம் அந்த இணைப்பு உ எஃப் படிவத்தில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அப்பதவியிலிருந்து விலக வேண்டுமென்றால் ஒரு படிவம் இருக்கின்றது அந்த படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்து அந்த படிவத்தில் கேட்கப்பட்ட விஷயங்களை தவிர வேறு எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தாமல் எந்த நாள் முதல் நான் பதவி விலகிறேன் என்று எழுதி முறைப்படி அந்த படிவத்தில் எழுதி தந்தால் அதை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அந்த அடிப்படையில் நேற்றே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி விஜயதர்னி அவர்களும் தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தினை தன்னுடைய கைப்பட எழுதி இணைய வழியில் என்னுடைய கவனத்திற்கும் சட்டப்பேரவையினுடைய முதன்மை செயலாளர் அவர்களுடைய கவனத்திற்கு அனுப்பினார்கள் இரண்டு செய்திகளையும் என்னுடைய கவனத்திற்கு முதன்மை செயலாளர் அனுப்பி வைத்தார்கள் அதை நான் பரிசீலனை செய்து பார்த்ததில் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் விஜயதர்லி அவர்கள் முறைப்படி தன்னுடைய கைப்பட பதவி விலகல் கடிதத்தை கொடுத்திருப்பதை தெரிந்து கொண்டேன் மேலும் மாண்புமிகு உறுப்பினர் விஜயதரணி அவர்கள் இன்று காலை தொலைபேசியிலே என்னை அழைத்து நான் தான் அதை என் கைப்பட எழுதி அனுப்பியிருக்கின்றேன் நான் காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் நான் இணைந்து விட்டேன் ஆகவே காங்கிரஸ் கட்சியினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து நான் விலகுகிறேன் என்பதை தொலைபேசி வாயிலாகவும் என்னுடைய கவனத்திற்கு சொன்னார்கள் நான் அவரிடம் சட்டப்படி ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தேன் அதன்பின் அவர்கள் இருவருடைய கடிதத்தை ஆய்வு செய்து பார்த்ததில் முறையாக பதவி விலகல் கடிதத்தை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கியிருப்பதை நான் பார்த்து தெரிந்து கொண்டேன் ஆகவே அதன் அடிப்படையில் அவருடைய பதவி விலகல் விலகலை நான் ஏற்றுக்கொள்கிறேன்